மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, பிரதமரை பார்த்து இந்த கேள்விகளை கேட்பதற்கு முன்னால் நீங்கள் கண்ணாடி முன்னாடி நின்று இந்த கேள்வியை கேட்டிருக்கணும். அப்படி கேட்டிருந்தீங்கன்னா தான் தெரியும் இந்த கேள்விகள் அனைத்துமே உங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும் என்று. ஏன்னாக்கா இந்து முஸ்லீம் இருவரையும் ஒன்றா சேர்க்கக்கூடாது என்பதில் முக்கியமாக India விலேயே ஒரு கட்சி இருக்குன்னு சொன்னால் அது உங்கள் கட்சி மட்டும்தான். எங்கே இந்து முஸ்லீம் சேர்ந்து விட்டால் சிறுபான்மையினர் ஓட்டு என்ற ஒரு ஓட்டு வங்கி தனக்கு கிடைக்காமல் போய்விடுமோ என்று காலம் காலமாக நீங்கள் முதல் உங்கள் தந்தை வரை இந்த விஷயத்தை செஞ்சிட்டு இருக்கீங்க. அது மட்டுமல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டீங்க, ஆனால் முஸ்லீம்களுக்கு வாழ்த்து சொல்வீங்க. நம்ம பாரத பிரதமர் அப்படி கிடையாது. எல்லா பண்டிகைகளுமே எல்லோருக்குமே எல் எல்லா அடிப்படையிலுமே வாழ்த்துக்கள் சொல்கிறார். அதே போல் நீங்கள் திட்டங்களை பிரித்து கொடுக்குறீங்க. இஸ்லாமியர்களுக்கு ஒரு திட்டம், இந்துக்களுக்கு ஒரு திட்டம், கிறிஸ்தவருக்கு ஒரு திட்டம், திட்டத்தை பிரித்து பிரித்து கொடுக்குறீங்க. ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் அப்படி கிடையாது. India வில் ஒரு திட்டம் கொண்டு வருகிறார் என்றால் அது அனைத்து மதத்திற்கும் போய் சேரக்கூடிய திட்டங்களை தான் அவர் கொண்டு வரார். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து இந்துக்களையும் இந்து மதத்தையும் இந்துக்கள் இந்துவுடைய வழிபாடுகளையும் கொச்சைப்படுத்தும் ஒரு அரசு India விலே இருக்குது என்று சொன்னால் அது இந்த தமிழக அரசு மட்டும்தான். ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர Modi எந்த நேரத்திலும் சரி, இஸ்லாமியர்களுடைய தொழுகைகளையும் சரி, கிறிஸ்தவர்களுடைய பிரார்த்தனைகளையும் சரி, ஒருபோதும் அவர் கொச்சைப்படுத்தியது கிடையாது. ஆனால் நீங்கள் இப்போ என்னமோ உங்களுக்கு ஞானோதயம் பிறந்துட்ட மாதிரி சில விஷயங்கள் பேசியிருக்கீங்க. ஒடிசாவையும் பீகாரையும் க கம்பேர் பண்ணி Tamilnadu கூட கம்பேர் பண்ணி மாநிலத்துக்கு இடையே மோதல்களை உருவாக்க பார்க்கிறார். இதெல்லாம் வந்து அற்பத்தனமான செயல் இல்லையான்னு பிரதமரை பார்த்து கேட்பதற்கு முன்னால் நீங்கள் உங்கள் முதுகு பின்னாடி என்ன இருக்குன்றது பாருங்கள். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே பீகார்காரனை பான்பராக் வாயன், பானிபூரிக்காரன் என்னெல்லாம் பேசுனீங்க, எவ்வளவு கேவலப்படுத்தி இந்த இடத்துல எவ்வளவு பெரிய கலவரம் நடந்தது. பீகார் மக்களுக்கு தமிழக மக்களுக்கு எவ்வளவு பெரிய கலவரம் நடந்தது, எவ்வளவு பீகாரிகள் நீங்கள் அடித்து துன்புறுத்தி துரத்துனீங்கிறதெல்லாம் வரலாறு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் செய்துவிட்டு இன்னமும் பாரத பிரதமர் தான் இதை செய்தார் என்று நீங்கள் சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? அது மட்டுமல்லாமல் வேற்று மாநிலத்தவருக்கு நீங்கள் வாக்குரிமை கொடுக்க மாட்டேன் என்று உங்களுடைய ரகுபதி அவர்கள் சொல்கிறார். நான் என்ன கேட்குறேன்னா, அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே ஏதாவது ஒரு ஆண்மகன் பேசியிருந்தால் இன்னைக்கு நீங்கள் வேற்று மொழி பேசும் நபர் தான், உங்களுடைய பூர்வீகம் என்னன்னு உங்க ஊர்லேருந்து வந்தவங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி அவர் அன்னைக்கு யாராச்சும் ஒரு ஆண்மகன் பேசியிருந்தால் நீங்கள் இன்னைக்கு முதலமைச்சர் ஆகியிருக்க முடியுமா? உங்கள் தந்தை முதலமைச்சர் ஆகியிருப்பாரா? உங்கள் மகன் துணை முதலமைச்சர் ஆகியிருப்பாரா? இல்லை உங்களோட அமைச்சர்கள் இருபது பேர் இருக்காங்களே வேற்று மொழி பேசுபவர்கள், அவர்களாம் அமைச்சர்கள் ஆகியிருக்க முடியுமா? சற்று சிந்தித்து பேச வேண்டும். அது அது மட்டுமல்லாமல் ஒடிசாவை கம்பேர் பண்ணி பேசுகிறீங்க. ஒடிசாவை எப்படி கம்பேர் பண்ணி பேசுவீங்க? ஒடிசாவில் பிஜு பட்நாயக்கோடைய வலதுகை இடதுகை எல்லா கையுமாக இருந்த தமிழகத்தை சார்ந்தவர் ஒரு ஒரு ஊழல்வாதி. ஒரு ஊழல்வாதி தமிழன் என்பதற்காக அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசணுமா? அப்படிப்பட்ட அவசியம் நரேந்திர Modi க்கு கிடையாது. அவர் எப்போதுமே யார் திருடனாக இருந்தாலும், யார் வந்து ஊழல்வாதியாக இருந்தாலும், அது குஜராத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் அவனை ஊழல்வாதி என்று தான் பிரதமர் குறிப்பிடுவார். அது தவறு என்று நீங்கள் சொன்னால் அது நூறு முறை பிரதமர் அவர்கள் செய்வார்.